Thiruchendur முருகரோட அறுபடை வீடுகளில் ஒன்று. Thiruchendur அப்படின்னதுமே கடற்குளியல், நாழிக்கிணறு, இலை விபூதி, கந்த சஷ்டி விரதம் இது எல்லாம் தான் நம்ம ஞாபகத்துக்கு வரும். இதை தவிர நாம் அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டிய இன்னும் பல ஆச்சரியப்படுத்தும் சிறப்புகள் Thiruchendur கோவிலுக்கு உண்டு. அது என்னன்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். செந்திலாண்டவன் கோவில் பிரணவத்தை அடிப்படையாக கொண்டு வாஸ்து லட்சணங்களோடு கட்டமைக்கப்பட்டிருக்கு. கோவில் வடக்கு தெற்காக முந்நூறு அடி நீளமும் கிழக்கு மேற்காக இருநூத்தி பதினாலு அடி அகலத்துடனும் அமைந்திருக்கு. கோபுரம் யாழி மண்டபத்துக்கு மேலே நூற்றி முப்பத்தி ஏழு அடி உயரமும் தொண்ணூறு அடி நீளமும் அறுபத்தி அஞ்சு அடி அகலத்துடனும் இருக்கு. இதன் ஒன்பதாவது மாடத்தில் கடிகார மாளிகை அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலில் மூலவர் தவக்கோலத்தில் இருக்கிறாரு அப்படிங்கிறது ஐதீகம். எனவே அவரோட கையில் வேலும் பக்கத்தில் தேவியரும் இல்லை. செந்திலாண்டவர் ஒரு முகம் நான்கு திருக்கரங்களோட நின்ற கோலத்தில் கிழக்கு நோக்கி காட்சி தராரு. மூலவருக்கு குமார தந்திர முறையிலும் சண்முகருக்கு சிவகாம முறையிலும் பூஜைகள் நடைபெறுது. இந்த கோவிலை வீரபாகு கஷேத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அர்த்த மண்டபத்தில் வீரபாகு, வீர மகேந்திரர் காவல் தெய்வங்களாக இருக்காங்க. செந்திலாண்டவருக்கு பூஜை செய்யறதுக்கு முன்னாடி முதல்ல வீரபாகுக்கு பூஜை செஞ்சு பிட்டு படைச்சு வழிபாடு செய்கிறாங்க. கருவறையோட பின்புறத்தில் அஞ்சு லிங்கங்களும் கருவறைக்குள் மூன்று லிங்கங்களும் அமைஞ்சிருக்கு. இவற்றை அஷ்டலிங்கங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அஷ்டலிங்கங்களும் இங்கு இடம்பெற்றிருக்க காரணம் இறைவன் சூரிய சந்திரராகவும் பஞ்சபூதங்களாகவும் உயிர்களாகவும் விளங்குகிறார் அப்படிங்கிறத விளக்குறதுக்காக. முருகன் சன்னதியில முருகனோட பஞ்ச லிங்கங்களை கண்ணாலும் மற்ற லிங்கங்களை மனதாலும் பூஜிக்க வேண்டும். அப்போதுதான் நமது பிரார்த்தனை முற்று பெறும். அஷ்டலிங்கங்களில் பஞ்சலிங்கங்களுக்கு பூஜை நடக்காது. ஏனெனில் முருகப்பெருமானே இந்த லிங்கங்களுக்கு பூஜை செய்வதாக ஐதீகம். மூலவருக்கான நைவேத்தியத்தில் காரம், புளி ஆகியவற்றை சேர்ப்பதில்லை. சண்முகருக்கான நைவேத்தியங்களில் காரம், புளி சேர்க்கப்படுது. உதய மார்த்தாண்ட பூஜையின் போது தோசை, சிறுபருப்பு கஞ்சி இது எல்லாமே நெய்வேத்தியத்தில் இடம்பெறுது. இரவு நேர பூஜையில் பால், சுக்கு, வெந்நீர் சேர்க்கப்படுது. மூலவரோட தலைக்கு மேலே பெரிய வெள்ளி பாத்திரம் ஒன்றை கட்டி தொங்கவிட்டு அதில் பால் நிரப்பி சிறு துவாரத்தின் வழியாக பாலை தாரை தாரையாக மூலவரின் மேல் விழச் செய்து சுமார் மூன்று மணி நேரம் நடைபெறும் தாராபிஷேகம் இந்த கோவிலோட சிறப்பு.
இரவு சுமார் ஒன்பது நாற்பத்தி ஐந்து மணிக்கு சுவாமிக்கு திரையிட்டு தீபாராதனை காட்டுறாங்க. பிறகு ஆறுமுகனின் முன் பள்ளியறை சொக்கரை வைத்து தீபாராதனை செய்கிறாங்க. இதை ரகசிய தீபாராதனை அப்படின்னு சொல்கிறாங்க. உலோக திருமேனியரான ஆறுமுக பெருமானுக்கு ஆண்டுக்கு முப்பத்தி ஆறு தடவை மட்டும்தான் அபிஷேகம் நடைபெறுது. இதில் விபூதி அபிஷேகம் சிறப்பு வாய்ந்தது. இந்த கோவிலோட சிறப்பம்சம் விபூதி பிரசாதம். இலை விபூதி பிரசாதம் தான் இந்த கோவிலோட சிறப்பம்சம். செந்தூரில் தேவர்கள் பன்னீர் மரங்களாக இருக்காங்க அப்படிங்கிறது ஐதீகம். பன்னிரு நரம்புகள் உள்ள பன்னீர் மர இலைகளில் வைத்து தரப்படுவதே இலை விபூதி பிரசாதம். முருகப்பெருமான் தன் பன்னிரண்டு கரங்களால் விஸ்வாமித்திரரோட காசநோய் நீங்க திருநீறு கொடுத்ததோட தாத்பரியம்தான் இது. சூரபதுமன் வதம் முடிஞ்ச பின்னாடி முருகப்பெருமான் தன் பரிவாரங்களுக்கு பன்னிரண்டு கைகளினால் விபூதி பிரசாதம் வழங்கினார் அப்படின்னு சொல்லப்படுது.